வணக்கம். இன்றைக்கு வந்து அர்ஜுனன் ராமநாதன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூட்டமைப்பு இல்லை தமிழரசு கட்சி, ஜனநாயக கூட்டணி, இவங்கள் இந்திய தூதரை சந்திக்க இருக்கிற விஷயம், அவை பொன்னம்பலம் வந்து இந்தியாவுக்கு போன விஷயம், ராமநாதன் வந்து தலதா சாரி அஸ் அஸ்கிரிய பீடம் மல்வத்து பீடங்களுக்கு போனது என்னத்துக்காக, எதற்காகவா இருக்கலாம் போன்ற விஷயங்கள் சம்பந்தமாக பேசுகிறதுக்கு தான் வந்து இந்த இந்த வீடியோ பண்ணுறேன். முதல்ல வந்து இப்போ வந்து இந்த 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 அனர்த்தத்துக்கு பிறகு, இந்த இயற்கை அனர்த்தத்துக்கு பிறகு ஒரு ஒரு அரசியல் ஒரு ஒரு அரசியல் இலங்கையின் அரசியல் வந்து எங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அது ஒரு சர்வதேசமயப்படுத்தப்பட்ட சர்வதேசமயப்படுத்தப்பட்ட ஒரு பூகோள அவியல் அரசியலில் சுழண்டு கொண்டு இருக்கு. இப்போ அது அரசுக்கும் இப்போ ஒரு நெருக்கடியாக தான் அது இருக்குது. என்று சொன்னால் இந்தியா வந்து எங்களுக்கு பா பாரிய உதவிகளை செய்து கொண்டிருக்கிற அதே நேரம் சீனாவும் எங்களுக்கு உதவி செஞ்சு கொண்டிருக்குது, மற்ற நாடுகள் எல்லாமே உதவி செஞ்சு கொண்டிருக்கு. அதே நேரம் அமெரிக்காவும் வந்து யாழ்ப்பாணம் வரைக்கும் போய் ஃப்ளைட்டை இறக்கிட்டு போயிருக்குது. ஒரு மெசேஜ் ஒன்று சொல்லிட்டு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டேன் இது சம்மந்தம். இப்போ என்னண்டா, இந்த இந்திய மீனவர்கள் வந்து இலங்கை கடற்கரையில் வந்து மீன் பிடிக்கிறாங்கன்னு சொல்லி அது சம்பந்தமான எங்களோட எங்களோட சமாசங்கள், மீனவ சமாசங்கள் எல்லாம் கூடி அங்கே யாழ்ப்பாணத்தில் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணினா உங்களுக்கு தெரியும். அது இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை பலமாக பேசியிருந்தவங்க. அப்போ நாங்களும் அது சம்பந்தமாக நானும் பேசியிருந்தேன். நான் பல ஊடகங்கள்லையும் சில ஊடகங்களை, பல ஊடகங்கள்னு சொல்லல, சில ஊடகங்களில் பல இங்கே இங்கே உள்ள ஊடகங்கள் வந்து பெருசாக இந்தியாவுக்கு எதிராக பேசுகிற இல்லை இந்தியாவுக்கு எதிராக பேச பயம். அப்போ சில ஊடகவியலாளர்கள், சிரேஷ்ட ஊடகவியலாளர்கள் இது சம்பந்தமாக பேசியிருந்தாங்க. நானும் என்னுடைய வீடியோக்களில் இது சம்பந்தமாக பேசிக்கிறேன். ஆனால் அது வைரல் ஆகலை. காரணம் என்னென்னு தெரியலை. இந்தியாவை பற்றி பேசினா வைரல் ஆக்காததுக்கான காரணம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த இந்த விஷயத்தை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த அரசியல் வந்து என்னன்னு சொல்லி பார்ப்போம். தமிழ்நாட்டுக்கு வந்து கஜேந்திரகுமார் போனது வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சரை சந்தித்து இங்கே எங்களுக்கு எதிராக, தமிழர்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி எடுத்து கூறி மத்திய அரசின் காதுகளுக்கு கொண்டு போய் எங்களுக்கு ஒரு தீர்வு காணணும்னு சொல்லி முதல்ல நான் கேட்கிறேன். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை உருவாக்கி தமிழரசு கட்சி செய்கிற அரசியல் புல புலி நீக்கி அரசியல் செய் புலி நீக்கி அரசியலை தமிழ் தேசிய கூட்டம் தமிழ் தேசிய தமிழரசு கட்சி செய்யுது. அதுக்கு பின்னால் இந்தியா இருக்குது. இந்தியா தான் இதை இதை புலி நீக்கி அரசியலில் முன்னெடுக்கிறதுக்கு இவங்களுக்கு ஆலோசனை கொடுக்குது. ஆனபடியாக நாங்கள் மாவீரர்களையும் தேசியத்தை மதிக்கிறோம், தமிழ் மக்களுக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுக்குறோம், சமஷ்டி சமஷ்டி தீர்வு நாங்கள் எதிர் எதிர்பார்க்கிறோம்னு சொல்லிக்கொண்டு மாகாண சபை முறைமையை விமர்சித்து கொண்டு இங்கே அரசியல் செய்து வாக்கு பெற்றுக்கொண்டு தென்னிலங்கையிலையும் போய் சிங்கள தே தேசத்திலையும் போய் பாராளுமன்றத்திலையும் இதை ஒழிச்சு கொண்டிருந்தவர். அப்போ இதுக்காகத்தான் தமிழ் மக்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு வாக்களிச்சவங்க.
இப்போ அவர் போய் அங்கே இந்தியாவில் நின்று கொண்டு மாகாண சபை முறைமையை தர சொல்லியும் மாகாண சபை பெற்றுத்தரணும்னு சொல்லியும் சிங்கள குடியேற்றங்கள் நடக்கிறதாகவும் பௌத்த ஆலயங்கள் இந்து ஆலயங்கள் இடிக்கப்பட்டு பௌத்த ஆலயங்கள் நிறுவுறதாகவும் என்று குற்றஞ்சாட்டி கொண்டிருக்கிறார். இந்தியாவில் போய் இந்து ஆலயங்கள் சேதமடைஞ்சது, குண்டு போட்டது, குண்டு யுத்த காலத்தில் அழிஞ்சது, கிறிஸ்தவ ஆலயங்கள் அழிஞ்சது, அதெல்லாம் உலக மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தமிழ் மக்களுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இவ இடிச்சு கட்டுறாங்கன்னு சொல்கிற விஷயம் வந்து அது எங்களுக்கு என்னென்னு தெரியாது, எங்கே நடந்ததுன்னு சொல்லி அவர் தான் சொல்லுவோம். பௌத்த ஆலயங்கள் வந்து வடகிழக்கில் கட்டைகள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் யாழ்ப்பாணத்தெல்லாம் இருந்தவர், வடகிழக்கெல்லாம் இருந்தவர். அப்போ அவரும் இதெல்லாம் பார்த்து கொண்டு தான் பேசாமல் இருந்து போட்டு இந்த அரசாங்கம் வந்த அப்புறம் பௌத்த ஆலயங்கள் கட்டுறாங்க கட்டுறாங்கன்னு சொல்கிறது வந்து ஏற்புடையாக தெரியல. அதே நேரம் இந்த மயிலட்டி திஸ்ஸவிகார சம்பந்தமாக பிரச்சனை போய் கொண்டு இவர் இவர் கட்சியும் அங்கே போய் அங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணி உட்கோஷ போராட்டம் பண்ணி அங்கேருந்து உண் உண்ணாவிரதம் இருந்து மறியல் போராட்டங்கள் செய்து கொண்டிருந்தது. ஆனால் அங்கே பெருமளவான மக்கள் ஆதரவு கிடைக்கல. அதை வந்து சாணக்கியன் ஒரு சிங்கள யூடியூப் சேனலில் போயும் அது ஒரு பகுடி மாதிரி சொல்லியிருந்தவர். ஏன்னா தமிழரசு கட்சி போனால் தான் ஒரு க்ரௌட் பெறும், அவே சும்மா நாலஞ்சு பேர் நின்று சும்மா மறியல் போராட்டம் செய்து கொண்டிருக்கணும், அதை யாரும் கணக்கெடுக்கிறேன்னு மாதிரி சொல்லியிருந்தார். இந்த மாதிரி நீங்கள் போராட்டம் செய்து இந்த மாதிரி செய்து கொண்டு இருந்து போட்டு இப்போ இந்தியாவையும் எதிர்த்து நீங்கள் பேசி போட்டு இந்த மாகாண சபையை எதிர்த்து நீங்கள் பேசி போட்டு இப்போ போய் இந்தியாவில் நின்று கொண்டு தமிழ்நாட்டில் நின்று கொண்டு உங்களை விட டேலண்டில் ஒரு சதத்துக்கும் உயர்வான ஆளே இல்லை ஸ்டாலின். ஸ்டாலின் தமிழ்நாட்டு முதலமைச்சர் இருக்கலாம். ஆனால் நீங்கள் உங்களோட கல்வி அறிவு, உங்களோட தராதரம், உங்களோட இது இதுகளை எடுத்து பார்க்க நீங்கள் சர்வதேச மட்டத்தில் போய் பேசக்கூடிய ஒரு ஆள். அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஆள் சாதாரண ஸ்டாலின், அவருக்கு தமிழை எழுதி கொடுத்தாலே வாசிக்க தெரியாத ஸ்டாலின்கிட்ட போய் நீங்கள் <clears throat> ஸ்டாலினோட நின்று கொண்டு, தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலினோட நின்று கொண்டு கேட்குறீங்க, அவரோட விண்ணப்பிக்கிறீங்க திருமாவளவனோட சேர்ந்து. திருமாவளவன் யார்? தமிழ் கூட்டமை இந்த யுத்தம் முடிஞ்ச உடனே வந்து ராஜபக்ச வந்து கைகுலுக்கி போன கனிமொழியோட கருணாநிதியின் வேண்டுகோளுக்கு இணங்க இங்கே வந்து கைகுலுக்கி போன ஒரு ஆள் தான் திருமாவளவன். அப்போ இந்த திருமாவளவன் நின்று அண்ணன் திருமாவளவன் வேண்டுகோளுக்கு இணங்கத்தான் நாங்கள் வந்து நாங்கள் இந்த சந்திப்பு நடக்கிறோம்னு சொல்றீங்க. அப்போ உங்களோட அரசியல் தான் என்ன? நீங்கள் செய்கிற அரசியல் தான் என்ன? நீங்கள் என்ன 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 தமிழ் மக்களுக்கு சொல்ல வாரீங்க? நீங்கள் உங்களுக்கு இப்போ எல்லா உங்களுக்கு எல்லாருக்குமே பயம் வந்துட்டுது, இந்த என்பிபி வந்து முழுங்க போதில்லை உங்களோட போட்டுகள்னு சொல்லி அவங்க வந்து மக்களோட நிற்கிறாங்க, மக்களோட நின்று மக்களுக்காக அரசியல் செய்கிறாங்க, மக்களுடைய தேவைகளை கவனிக்கிறாங்க. உரிமை கிடைக்குதோ சமஷ்டி கிடைக்கிறதோ அது அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது ஒரு பக்கம். இப்போ மக்களுக்கு என்ன தேவை, மக்களை என்ன பிரச்சனை இருக்கிறாங்க, அந்த பிரச்சனைகளை அவங்க கையாளுறாங்க நேரடி. அதால் மக்கள் ஆதரவு அவங்களுக்கு கூடிக்கொண்டு போது உங்களுக்கு பயம் வந்துட்டு அப்போ நீங்கள் உங்களோட கொள்கைகளை விட்டு போட்டு போய் என்னென்னு ஒன்று தமிழே வாசிக்க தெரியாத ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த முதலமைச்சர்கிட்ட நீங்கள் எங்களோட தமிழ் மக்களோட பிரச்சனையை ஒப்புவிக்கிறீங்களா? அவர் போய் அங்கே மோடியோட கதைக்கிறார். அவர் அவரை மோடி சந்திச்சாலே மோடியும் அவரும் இன்னும் கதைக்கணும்னு தமிழ்நாட்டு மக்களுக்கே பிரச்சனை, தமிழ்நாட்டு மக்களே அவர் ஜோக் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அப்போ இவர்கிட்ட போய் நீங்கள் உங்களோட உங்களோட இதை ஒரு ஒரு தார்மீக அடிப்படையில் ஒரு முதலமைச்சர் அடிப்படையில் போய் சொல்கிறீங்க, அது சரி. ஆனால் உங்களோட உங்களோட தராதரத்துக்கு, உங்களோட எஜுகேஷனுக்கு, உங்களோட உங்களோட பின்னணிக்கு நீங்கள் எங்கெல்லாம் போகலாம், என்னெல்லாம் பேசலாம். ஆனால் அதை விட்டு போட்டு நீங்கள் அங்கே போய் நிற்கிறீங்க. இது என்ன பின்னணி அரசியல்ண்டா?
இந்தியாவுக்கு எதிராக த யாழ்ப்பாணத்தில் மீனவர்கள் போராட்டம் நடத்தினா பிறகு, இந்தியாவை பற்றி விரோதங்கள் எழும்பினா பிறகு டக்கண்டு உங்களை தமிழ்நாட்டுக்கு அழைச்சிருக்கிறாங்க. திருமாவளவன் யார்? பழைய வை வைகோ வந்து இந்தியா உளவு ரோ அமைப்பின் ஒரு முகவர் தான் வைகோன்னு சொல்லி அது தமிழ் விடுதலை புலிகளே அது ஒரு கட்டத்தில் சொன்னது எனக்கு தெரியும். அது அவர் ஒரு ரோ உள உளவமைப்பின் முகவர் தானே, முகவராக தான் இங்கே காட்டுக்கு வந்த எண்பத்தொன்பதாம் ஆண்டு காட்டுக்கு வந்தவர். அவருடைய செயல்பாடு எல்லாம் தான். அப்புறம் அந்த போர் முடிஞ்சோடனே அவர் அதை கையை விட்டார், விட்டுட்டு அவர் தண்டப்பாட்டில் இருக்கார். இப்போ இப்போ வந்து இவர் முக புது புது முகவர் தான் இந்த திருமாவளவன். இந்த முகவர் அழைப்பில் நீங்கள் போயிருக்கிறீங்க. இந்தியாவுக்கு எதிரான குரல்கள் தமிழ் மக்களிடம் வந்ததுன்னு இதை ஷேப் பண்ணுறதுக்கும் தமிழ் மக்களுக்கு நாங்கள் ஆதரவு அளிக்கிறோம்னு கொண்ட காட்டுறதுக்கும் அதே நேரம் தென்னிலங்கைக்கு வந்து ஒரு மிரட்டலை விடுக்கிறதுக்கும் தான் உங்களை கூப்பிட்டுருக்காங்க தவிர தமிழ் மக்களெல்லாம் அக்கறைப்பட்டில்லை. தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்கணும், உண்மையான அக்கறையிலே இல்லை. அக்கறை இருந்திருந்தால் தமிழ் விடுதலை புலிகள் பலமாக இருந்த நேரமே இந்தியாவுக்கு அது சாதகமாக இருந்தது. ஆனால் இந்தியா அதை பொருட்படுத்தலை. பொருட்படுத்தாமல் இந்தியா அதை விட்டு போட்டு இப்போ சாரி இப்போ உங்களை மாதிரி ஆக்களை இது முதல் என்ப ரணிலின் ஆட்சியிலையும் சம்பந்தனாக்களை அழைச்சி டெல்லியில் பேசினவங்க. ஏன்னா ரணில் ஒரு வித்தியாசமாக சைனா பக்கம் அமெரிக்கா பக்கம் போய் கொண்டு கேட்கல, அவரை ஒரு மிரட்டணும்னு சொல்லி அங்கே கூப்பிட்டு பேசி போட அந்த பேச்சோட அந்த கதை முடிஞ்சுது. அது இப்போ உங்களை இப்போ இந்தியாவுக்கு எதிராக ஒரு கருத்து இங்கே எழும்பின உடனே டக்குன்னு உங்களை கூப்பிட்டு நாங்கள் தென்னிலங்கைக்கு ஒரு செய்தி சொல்கிறோம்னு மாதிரி தென்னிலங்கை அரசியல்வாதி வந்து தெளிவாக இருக்கிறாங்க. தென்னிலங்கை அரசியல்வாதி வந்து தெளிவாக இருக்கிறாங்க. தங்களோட கொள்கையிலையும் தங்களோட கோட்பாட்டிலையும் இந்த நாடு எப்படி போகணும்னு சொல்றதுலையும் அவங்களை எப்பயுமே தெளிவாக இருக்காங்க. ஆனால் நீங்கள் தெளிவற்ற விதத்தில் உங்களோட அரசியலை செய்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் போய் இப்போ இந்தியாவில் இன்னொன்று சாரி மாகாண சபையை தாங்கணும்னு சொல்லி கேட்டு கொண்டிருக்கிறீங்க. அப்போ நீங்கள் அதுக்கான காரணங்களை கூட இருக்கிற இந்த திச திச விகார சம்பந்தமாக இங்கே நடக்கிற பிரச்சனைகள் எங்களுக்கு எங்களுக்கு எதிரான அடக்குமுறையில் நீங்கள் போய் அங்கே அடுக்கி கொண்டிருக்கிறீங்க. அப்போ இப்போ இப்போ இதை வந்து விளங்கி கொண்ட தென்னிலங்கை தென்னிலங்கை வந்து அண்மையில் வந்து சாரி நம்ம மன்னிக்கணும், இப்போ தமிழ் ஜன ஜனநாயக கூட்டணி தமிழரசு கட்சி ஜனநாயக கூட்டணின்னு சொல்லி இந்தியர் தூதுவரை சந்திக்க இருக்கிறதும் அதுக்கு தான். ஏன்னா அவை கூப்பிட்டு கதைக்க போயினோம்னு சொன்னால் இந்தியா இந்தியாவின் பக்கம் ஸ்ரீலங்கா அரசாங்கம் சாயும். அவங்க பக்கம் மாறையில் அவங்க நாடு இன்றைக்கு அழிவில் இருக்குது, ஒரு சிதைவடைஞ்சு போயிருக்கு, இந்த நாட்டை கட்டி எழுப்பணும். அப்போ எல்லாரோடையும் சேர்ந்து தான், எல்லா நாடுகளோடையும் சேர்ந்து தான் உதவியை பெற்றுத்தான் இந்த நாட்டை க உங்களை கட்டி எழுப்பணும். அரசாங்கத்தின் நிலைப்பாடு அதுதான், இந்த நாட்டு மக்கள் நிலைப்பாடும் அதுதான். இந்தியாவுக்கு சார்பாக போனோம்னா இந்தியாவிட்ட ஒன்றும் இல்லை. இந்தியா தமிழ்நாட்டிலேயே எவ்வளோ குறைகள் இருக்குது, அதை செய்யாமல் இருக்க தம் இங்கே வந்து பாலம் கட்டி கொண்டு இருக்கு இப்போ. அப்போ அப்போ நீங்களே உங்களோட உங்களை வந்து தமிழ் பிரதிநிதிகளை வந்து இந்தியா எப்பயுமே தனக்கு ஒரு தன்னை நாட்டுக்கு தன்னை நாட்டின் அரசியல் ராஜதந்திரத்துக்கு ஒரு நெருக்கடி வரைக்கும் உங்களை தங்களுக்கு வேண்டிய மாதிரி பாவிச்சு போட்டு தூக்கி எறிகிற ஆக்களை தவிர நீங்கள் உங்களோட தமிழ் எங்களோட அந்த காலத்திலே இருந்த தமிழ் அரசியல்வாதிகள் நீங்கள் மட்டும் இல்லை, அதில் நீங்களும் இப்போ சிக்கப்பட்டு போயிருக்கிறீங்க. இப்போ தென்னிலங்கை வந்து இதில் தெளிவாக இருக்குது, அதை நீங்கள் வழங்கிக் கொள்ளணும். இந்த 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 அனர்த்தத்திலேருந்து இந்த நாட்டை மீட்கணும்னு சொன்னால் முழு உலகமும் தேவை எங்களுக்கு. அப்போ அமெரிக்காவும் வந்து போகுது, அமெரிக்காவும் காசு கொடுக்குது, இன்றைக்கு வேர்ல்டு பேங்க் காசு தரேன்னு சொல்லிக்குது, ஐஎம்எஃப்ட காசு கேட்டிருக்காங்க, அவங்களும் அவங்கள அதை பரிசீலிக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி நிலைமை போய்கொண்டு இருக்கையில் இது அமெரிக்காவின் பின்னணியில தான் இந்த காசுகள்லாம் கொடுக்க போகிறாங்க. அமெரிக்கா வந்து இல்லாமல் ஐஎம்எஃப்பும் இல்லை, வேர்ல்டு பேங்கும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ அமெரிக்கா தான் இதுக்கு பின்னால் நிற்கிது. அப்போ அமெரிக்காவின் இன்வால்வ் வந்து இங்கே கூட்டினோன்னா இந்தியா பயப்படு, இந்தியா பயப்படணும்னு உங்களை கூப்பிட்டு நாங்கள் தமிழ் மக்களுக்கு சார்பாக நிற்கிறோம், தமிழ் மக்களோட பிரச்சனை தீர்க்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று குழப்பறதுக்கு தான் தென்னிலங்கையை தன்னை காலடி கொண்டு, அதாவது இதே இதே யுத்தியை தான் எண்பத்தி ஏழுல ராஜீவ் காந்தி செய்தவர், இந்திரா காந்தி சாரி இந்திரா காந்தி நினைக்கிறேன், ராஜீவ் காந்தி செய்தவர், இந்திரா காந்தி மாதிரி தான் செய்தவர், ராஜீவ் காந்தி பிறகு மாதிரி தான் செய்தவர். அப்போ இந்திரா காந்தி கூப்பிட்டு ஆயுதங்களை கொடுத்து பயிற்சி கொடுக்க வச்சுனது. பிறகு ராஜீவ் காந்தி வந்து நெருக்கடி கொடுத்தது, விமானம் மூலம் சா சாப்பாடு உணவுப் பொட்டலங்களை யாழ்ப்பாணத்தில் போட்டு ஜேஆருக்கு, அதாவது அதி அதி மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையுடைய இந்த அரசாங்கத்தை தண்ட சிறுபான்மை கட்சிகளை வச்சு தனக்கு ஆதரவான சிறுபான்மை கட்சியை இந்த பிரட்டையெல்லாம் போக தான் ஜேஆர் ஒரு வழிக்கு கொண்டு வரதுக்கு அந்த வேலையை ராஜீவ் காந்தி செய்தவர். அதே மாதிரி இப்போ வந்து மூன்றில் அது அறுதி பெரும்பான்மையோடு இருக்க இந்த அரசாங்கத்தை ஒன்றும் செய்யலான்னு தெரிஞ்சுதான் இந்தியா இப்போ உங்களை அழைச்சிருக்குது, அவையை அழைச்சிருக்கு, இப்போ எல்லாரையும் கூப்பிட்டு கதைக்கும் கதைக்கிறதுக்கான காரணம் உங்கள் உங்களை உங்கள் அணுகுமுறையில் இந்த இந்த நடவடிக்கை எல்லாம் அதுக்கான காரணம் தான். இப்போ இதை தெளிவாக விளங்கிட்டு தென்னிலங்கை தென்னிலங்கை விளங்கி தான் இப்போ நீங்கள் திஸ்ஸ விகாரம் இந்த மாதிரி பிரச்சனை யாழ்ப்பாணத்துக்கு பிரச்சனைகளை வச்சு கொண்டு தான் நீங்கள் இப்போ இந்த இந்தியாவோட இந்தியா வந்து உங்களை உங்களை கையால் பார்க்குது. அப்போ இதை இப்போ அண்மையில் வந்து இந்த கண்டி இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து இந்த அனர்த்தங்களை பார்க்கறது ஜனாதிபதி போயிருந்தார் அனுரகுமார திசாநாயக்கா. போய்க்குள்ள அவர் மல்வத்த அஸ்கிரிய பீடங்களையும் சந்திச்சவர். அப்போ இலங்கை நாட்டில் ஒரு மிக முக்கியமான பீடங்கள் இந்த ரெண்டு பீடங்களும். இந்த பீடங்களை சந்தித்து அவர் என்ன கதைச்சாருன்னு வெளியால் யாருக்கும் தெரியாது. ஆனால் அதுக்கு பிறகு நடக்கிற விஷயங்களை பாருங்க. அவர் போய் சந்திச்சுட்டு வந்த அப்புறம் நடக்கிற விஷயங்களை பாருங்க. பாராளுமன்றத்தில் அர்ஜுனன் ராமநாதன் வந்து அரசாங்கத்துக்கு ஒரு தலையடியை கொடுத்துட்டு இருந்தவர். அதாவது வந்து நல்லதையும் கதைச்சவர், தேவையில்லாத விஷயங்களையும் கதைச்சு ஜோக் பண்ணி கொண்டு இருந்தார். அரசாங்கம் செய்கிற நல்ல காரியங்களை கூட ஒரு தேவையில்லாத ஜோ ஜோக் பண்ணி கரைச்சல் கொடுத்து இருந்தார். இப்போ இந்த அர்ஜுன ராமநாதனால அரசாங்கத்துக்கு அரசாங்கம் செய்கிற பிரச்சனைகளை இவங்க தேவையில்லாத விதத்தில் அந்த எதிர்கட்சிகளுக்கு சார்பாக அர்ஜுன ராமநாதன் காய்ச்சி கொண்டிருக்கிறதால அர்ஜுனன் ராமநாதன் நடவடிக்கைகள் வந்து அரசாங்கத்துக்கு ஒரு நெருக்கடியாக கொடுத்தது. அப்போ அர்ஜுனன் ராமநாதனுக்கு ஒரு வழி பண்ணணும்னு அரசாங்கம் சில நேரம் யோசிச்சிருக்கலாம். இப்போ அர்ஜுனன் ராமநாதன் வெளியே வந்து சொல்லி கொண்டிருக்க என்னன்னு சொன்னால், இவ்வளவு காலமும் தமிழ் அரசியல்வாதிகள் யாரையுமே மல்வத்த அஸ்கிரிய பீடங்கள் கூப்பிடல, மகாநாயக தேரர் கூப்பிடல, சந்திக்கல, கதைக்கல, எனக்கு இந்த சான்ஸ் கிடைச்சிருக்குது, என்ன கூப்பிட்டுருக்காங்கன்னா நான் எவ்வளோ பெரிய ஆளுன்னு பாருங்கன்னு சொல்லி அவற்றை அந்த பிசிறிகளுக்கு அவர் சொல்லி கொண்டிருக்கிறார். அவர் ஒரு தத்துக்குட்டி அரசியல், அவருக்கு இந்த அரசியல் தெரியாது. சரியா? அவர் நான் நான் எனக்கு என்ன நான் எனக்கு தெரிய அவர் அவருக்கு ஆறு வயசு இருக்கைக்குள்ள சாரி அவருக்கு ஒரு வயசு இருக்கைக்கு இந்திய படம் இங்கே வருது. அப்போ இவருக்கு அந்த வரலாறும் கேள்விப்பட்டு தான் தெரியும், நாங்களும் அதை அனுபவிச்சாங்க, ரைட்? எங்களுக்கு தெரியும் இந்த நகர்வுகள் எங்கே போய் முடிய போயிடும். சரி, அப்போ இவர் இந்த பிரச்சனையை பண்ணி கொண்டு கேட்கல. நான் நினைக்கிறேன் ஜனாதிபதி மல்வத்தைக்கு போன பிறகுதான் இவரை அஸ்கிரிய மல்வத்தை பீடங்களுக்கு ராமநாதனை அழைக்கிறாங்க. இப்போ இவ்வளவு அரசியல்வாதி இருக்காங்க, சுமந்திரன் போன்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், இவ்வளவு அரசியல்வாதிகள் இருக்க, தமிழ் மக்களுக்காக பேசுகிற அரசியல்வாதிகள் இருக்க, இவரும் தமிழ் மக்களுக்காக தான் பேசுகிறேன், அதே நேரம் சிங்களத்திலே சிங்கள மக்களுக்காகவும் பேசுகிறேன், முஸ்லீம் மக்களுக்காகவும் பேசுகிறேன்னு சொல்லி ஒரு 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 ஜோக் கொண்டு காட்டிக்கொண்டு இருக்கார். அப்போ இவரை அழைச்சதன் நோக்கம் என்ன? இவ்வளோ பேர் இருக்கக்கூடிய மாதிரி இவரை அழைச்சி அங்கே சொல்லப்பட்ட விஷயங்களை இவர் வெளியே வந்து சொல்கிறார். திஸ்ஸ விகார், அதாவது மயிலட்டி விகாரை சம்பந்தமாக, அந்த காணி சம்பந்தமாக, அந்த காணிக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுற மக்களுக்கு நாங்கள் மாட்டு காணி கொடுக்குறோம், அதில் இவ்வளவு காணி இருக்குது, அந்த காணியை எடுத்துக்கொண்டு மிச்ச காணியை நாங்கள் கொடுக்குறோம், அது இந்த ஒப்பு இருக்கிற ஆக்களுக்குன்னு சொல்லி. அங்கே அங்கே இப்படி ஒரு பிரச்சனை நடக்குது, இப்படி ஒரு பன்சால் கட்டணம்னு அவருக்கு தெரியாது, யார் அஸ்கிரிய பீடத்துக்கு தெரியாதுன்னு சொல்லி வெளில சொல்கிறார். தெரியாமல் இருக்குமா? ஒரு அஸ் ஒரு இந்த நாட்டின் பிரபல மத குருக்கு பீடத்துக்கு வடக்கு வடக்கில் என்ன நடக்குன்னு தெரியாமல் இருக்குமா? அது கொழும்புல இருக்கிற ஆக்கள் தான் அது சம்மந்தப்பட்ட ஆக்கள், அவை தான் அந்த பன்சலையை கட்டினது, அதுக்கும் அஸ்கிரிய மல்வத்து பீடங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி இவருக்கு சொன்னோன்னே இவர் அதை நம்பிட்டு வந்துட்டார். ரைட். தென்னிலங்கை வந்து எப்பயுமே தண்ட காரியங்களை செய்கிறதுக்கு பல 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 விதமான வித்தைகளை காட்டும், பல விதமான உபாயங்களை கைக்கொள்ளும். அதில் ஒரு உபாயம் தான் இது. ஆனால் இவர் அதை அறியாமல் வந்து அவைக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லையாம், இது கொழும்பில் இருக்கிற வேறு ஒரு குழு, இந்த எங்கட மற்ற கிறிஸ்டியானியில் இருக்கிற பிரிவுகள் மாதிரி இருக்கிற குழு தான் இதை செய்தன்னு சொல்லி மக்களை ஏமாத்த பார்க்குறார் இவர். இது இல்லை உண்மை. அனுரகுமார திசாநாயக்கா அஸ்கிரி பீடங்களை சந்திச்சா பிறகு அவர் ஒரு கோரிக்கை வச்சிருக்க கூடும், இந்த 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 நாங்கள் இந்த இந்த மயிலட்டி இந்த இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காணணும், உங்களோட ஆலோசனை உங்களோட ஒத்துழைப்பு எங்களுக்கு வேணும், நீங்கள் இந்த இவரை கூப்பிட்டு ஒருக்க ஒருக்க இவரோட கதைச்சு இந்த பிரச்சனையை வெளியே சொல்ல சொல்லுங்க, இல்லாட்டில் இவர் மூலமாக இந்த பிரச்சனையை வெளியே கொண்டு போனால் நாங்கள் இதை தீர்க்க போகிறோம், இது இப்படித்தான் தீர்க்க போகிறோம்னு சொன்னால் இந்த பிரச்சனை முடிஞ்சிடும். அங்கே போய் மக்களையும் சந்திச்சு அதை கதை சொன்ன உடனே மக்கள் அதை நம்புவாங்க. அது அதுக்கு பிறகு இந்தியா இதை வச்சுக்கொண்டு இங்கே அரசியல் செய்ய இல்லாமல் போகும், இந்தியா இதை வச்சுக்கொண்டு தமிழ் அரசியல்வாதிகளை கையாள இல்லாமல் போகும் என்ற ஒரு நிலப்பாட்டுக்கு அரசாங்கம் வந்திருக்கலாம். அதை அனுரகுமார திசாநாயக்கா போய் மல்வத்த அஸ்கிரிய பீடங்களில் பேசியிருக்கலாம். என்னென்னு சொன்னால் அஸ்கிரிய மல்வத்த பீடங்களில் போய் அந்த அரச தலைவர்கள் இவ்வளவு காலமும் பேசினது ரகசியமாக அங்கே மனத்தியால கணக்கில் இருந்து பேசி போட்டு வெளியே வந்து ஒரு சில வார்த்தைகளோட முடிச்சு போட்டு போயிடுவாங்க ஊடகங்களுக்கு. ஆனால் அங்கே என்ன பேசணும்னு சொல்லி ஒரு காலம் அது அது பரம ரகசியம். அது பதவி ஏற்க போய் கதைக்கிறதும் பதவி ஏற்க போய் அவ அங்கே சொல்கிறதும் இன்னென்ன என்னென்ன விஷயங்களுக்கு மேலே நீ போகக்கூடாது, இந்த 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 கண்ட்ரோலுக்குள்ள தான் இந்த அரசாங்கத்தை நடத்தணும்னு அவ சொல்கிறது, அதுதான் உண்மை. அதை வந்து இவ வெளியே சொல்லல, ஏன்னா அது வந்து அவைன்ற ரகசியம். அது வந்து மகாவம்சம் மகாவம்சத்தின் அடிப்படையில் அவங்க அந்த ஆட்சியை கொண்டு போகணும்னு சொல்லி சொல்கிற ரகசியத்தை என்னதான் கொள்கைகள் கோட்பாடுகள் இருந்தாலும் அவை ஏற்றுத்தான் ஆகணும். அதை வந்து வெளியே அவைக்கு சொல்லல. இப்போ வந்து இவர் போய் ஜனாதிபதி அங்கே உள்ளூர் கதைச்ச முழு விஷயமும் வெளியே சொல்லல. ஆகவே இவர் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் இதைத்தான் நாங்கள் கதைச்சிருக்கலாம். அதுக்கு பின்னர் தான் இந்த ராமநாதனை கூப்பிட்டு, இவர் ஒரு சின்ன பொடியன் தானே, விளையாட்டு பிள்ளை மாதிரி. இப்போ இவருக்கு சொல்லிவிட்டா இவர் இப்போ எல்லாத்தையும் நம்பி அங்கே மக்களுக்கு சொல்லுவார். அப்போ மக்களை நம்பிடுவாங்களா, காணியை தர போகிறாங்களா, பிரச்சனை இல்லை, இதை இடிக்க இயலாது, ஏன்னா இடித்தா பிரச்சனை வரும், முடிஞ்சுமாண்டா இப்போ இடிங்கொண்டெல்லாம் இவர் சொல்கிறார். அப்போ இதை மக்களை இது இடிக்க இயலாதானே காணியை வாங்கி அதே மதஸ்தலங்கள் கட்டினா அப்புறம் அதை இடிக்கல, அது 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 வந்து மதஸ்தலங்களை கை வைக்கல, அது யாருக்கும் அது கட்டும் வரைக்கும் என்ன செய்தவே அதுதான் பிரச்சனை. அப்போ கட்டும் வரைக்கும் இருந்து போட்டு இப்போ கொய்யோ கொய்யோன்னு ஓடித்துல இந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ இதை இதை வந்து பாவிக்குது இந்திய அரசாங்கமும் பாவிக்குது இந்த இந்த மாதிரி சம்பவங்களை வச்சு தான் இதுக்குள்ளே தன்னை ஆளுகையை செலுத்துறதுக்கு. அதே நேரம் இந்த இதிலிருந்து விடுபடுறதுக்கு இலங்கை அரசாங்கம் மல்வத்த பீடங்களை நாடிக்கு. இதுதான் உண்மை. இப்போ இதை அவ வந்து இவைய இவரை கூப்பிட்டு இந்த விஷயங்களை சொல்லி விட்டோடனே இவர் வந்து வெளியால் தன்னை தன்னை இவ்வளோ தூரம் மதித்து கூப்பிட்டுருக்காங்க, நூல் கட்டிக்காங்க, அது இதுன்னு சொல்லி பெரிய பிரசங்கம் பண்ணி கொண்டு இருக்கிறார். ஆகவே இது இதுதான் இந்த இந்திய இந்த இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற விஷயம். இதை தெரியாமல் இது வந்து இந்தியா தனக்கு சார்பாக தமிழ் கட்சியை நடத்த முற்படுது, அதே நேரம் அமெரிக்கா தனக்கு சார்பாக அரசாங்கத்தை கொண்டு போக முற்படுது. அரசாங்கம் இந்த நாட்டில் அழிஞ்சிருக்கிற விஷயங்களுக்கு இந்த இந்த இழப்புகளை ஈடு செய்கிறதுக்கு, மீள கட்டி எழுப்புறதுக்கு முழு நாட்டையும் நான் முழு உலகத்தையும் நம்பியிருக்கு. அதே நேரம் விசேஷமாக அமெரிக்காவை நம்பியிருக்கு. இந்தியாவுக்கு வந்து இந்த நாட்டின் கடன் சொல்லி தீ கடனை தீர்க்கவே மேலாது, இந்த நாட்டில் இருக்கிற அழிவடைஞ்ச ச பகுதிகளை முழுமையாக திருத்தி கொடுக்கவே மேலாது, அவன் பொருளாதாரம் அதுக்கு இடம் கொடுக்கவே மாட்டுது. அப்போ இந் அமெரிக்காவால் முடியும், இது எங்களோட நாடு ஒரு சின்ன நாடு, ரைட், அவங்களால முடியும். அமெரிக்கா சொன்னால் மற்ற நாடுகளும் கொடுக்கும். அப்போ இல இலங்கை அரசாங்கத்துக்கு தெரியும் அமெரிக்காவை கைக்கு போட்டால் தான் இந்த விஷயம் நடக்கும்னு சொல்லி. ஆகவே இலங்கை அரசாங்கம் கொஞ்சம் கொஞ்சம் அமெரிக்கான பக்கம் போகுது. அப்போ அந்த அந்த பக்கம் போயக்கல இந்தியான ப்ரெஷரை குறைக்கணும்னு சொன்னால் இந்த மாதிரி நகர்வுகளை மேற்கொள்ளணும். ராமநாதன் மாதிரி ஆக்களை கூப்பிட்டு சின்ன பிள்ளைத்தனமாக நடக்கிற ஆக்களை கூப்பிட்டு இந்த மாதிரி சொல்லி அவையை வெளியே விட்டு அவைய மூலமாக பிரச்சாரங்களை கொண்டு போய் தமிழ் மக்களை கொஞ்சம் அமைதிப்படுத்தி தமிழ் கட்சிகளின் அந்த அரசியல் நடவடிக்கைகளை நீர்த்து போக செய்கிறது தான் இந்த இந்த சம்பவங்களை தவிர, பொன்னம்பலம் போய் அங்கே இருந்து இந்தியாவிலேருந்து சொல்கிற மாதிரி இந்திய பிரதமரோ இல்லாட்டில் ஸ்டாலினோ எங்களுக்கு ஒன்றையும் பெற்று தர போகிறதில்ல. ஸ்டாலின்ட்ட அவ்வளோ பெரிய பவரும் இல்லை, அவர் பெரிய ஒரு ஆளும் இல்லை. அவர் தமிழ்நாடு முதலமைச்சர் மட்டும்தான். அங்கே அவருக்கு அங்கே இருக்கிற அதிகாரங்களே மத்திய அரசு நிறைய பிடுங்கிட்டுது, சரியா? கல்வியே இந்த கல்வி விஷயங்களாக இருந்தால் எவ்வளோ விஷயங்களை பிடுங்கிட்டுது. ஆகவே அவருக்கு தமிழ் மக்களின் பிரச்சனையை தீர்க்க இயலாது, அவருக்கு அவரோட கல்வி ஞானமும் இல்லை, அதே நேரம் அவர்கிட்ட மொழி ஆற்றலும் இல்லை, அவர் ஒரு தத்துக்குட்டி. அப்போ அவர்கிட்ட போய் இவ்வளோ மொழியாற்றல், இவ்வளோ கல்வி ஞானம், இவ்வளவு பிரபலமான ஒரு கஜேந்திரமா பொன்னம்பலம் தான் கோரிக்கை வைக்கிறேன்னு சொல்கிறது நகைப்புக்கிடமான விஷயம். அது அதே நேரம் ராமநாதன் வந்து வெளியே தான் தன்னை விட பெரிய ஆள் இல்லை, தன்னை தான் கூப்பிட்டாங்க, தன்னை தான் சந்திச்சுட்டாங்க, நான் சொல்கிறதான் சரியானு ஏற்றுக்கொண்டுட்டாங்க, சிங்கள மக்களை ஏற்றுக்கொண்டுட்டாங்க, முஸ்லீம் மக்களை ஏற்றுக்கொண்டாங்க, தமிழர்களும் விரும்பி நான் என்னோட வாங்கணும்னு இந்த மக்களை வந்து ஏமாற்றி இந்த பித்தலாட்ட அரசியல் செய்கிறதும் வந்து இந்த இந்த அதுவும் வந்து இந்த அஜெண்டாக்குள்ளே எடுபடாது. அதாவது நீங்கள் வந்து உங்களையே நீங்கள் ஏமாற்றி கொள்றீங்க. பொன்னம்பலம் அதுதான், ராமநாதன் அதுதான், சுமந்திரன் இந்த ஜனநாயக கூட்டணின்னு சொல்லி நாளைக்கு போய் இந்திய தூதரை சந்திக்க இருக்கிற ஆக்களும் தங்களை தாங்களை ஏமாத்துறது மட்டும் இல்லாமல் தமிழ் மக்களுக்கு உருப்படியாக எதையுமே செய்யலை. ஆகவே தமிழ் மக்களுக்கு எதையாவது செய்கிறதுக்கு இந்த அரசாங்கம் முற்படைக்கல.
தங்களோட வாக்கு வங்கிகள் இல்லாமல் போகுதுன்னு சொல்லி ஓடுபட்டு திரியிற நிலைமை தான் இப்போ காணப்படுது. இதை இதுதான் இப்போ இதை ஒரு சந்தர்ப்பமாக வச்சு இப்போ தமிழ்நாட்டுக்கு திருமாவளவன் வர சொன்னவர்னு சொல்லி இந்த இதை ஒரு சந்தர்ப்பமாக வச்சு அங்கே போய் நின்னு மாகாண சபை தாங்கன்னு சொல்லணும். இப்போ இவை முன் வச்ச கோரிக்கைகள் என்ன, இவை கட்சி ஆரம்பிச்சதுக்கான காரணம் என்ன, இவை சொன்ன வார்த்தைகள் என்ன, இவை பிரச்சாரம் செய்த விஷயங்கள் என்ன, அப்போ இப்போ என்ன சொல்லினோம்? அப்போ இவைக்கும் ஒரு நிரந்தரமான கொள்கையும் இல்லை, கோட்பாடும் இல்லை. தமிழ் மக்களை இன்னும் இன்னும் ஏமாற்ற வேண்டாம். உங்களோட அரசியலை செய்கிறதுக்காக, நீங்கள் பதவிகள் இருக்கிறதுக்காக தமிழ் மக்களை ஏமாத்துறது எந்த அர்த்தம் இல்லை. இந்தியா இதய சுக்தியோட தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வை கொடுக்கணும்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முதலே தமிழ் மக்கள் பலமாக இருக்க அந்த தீர்வை கொடுத்துருக்கும். இந்தியா கடைசி வரைக்கும் தமிழ் மக்கள் பலமடைவதையோ, தமிழ் மக்கள் வசதியாக வாழ்வதையோ, தமிழ் மக்கள் ஒரு நல்ல இன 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 தேசிய இனமாக வாழ்வதையோ இந்த நாட்டில் விரும்பல. அதே நேரம் இல இலங்கை அரசாங்கமும் தன்னை விட்டு போகக்கூடாது, தன்னை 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 கையை முறி போய்விடக்கூடாது, தென்னை வேறு நாடுகளின் கைக்குள்ளே போய்விடக்கூடாதுன்னு ஒரு பயத்திலையும் அச்சத்திலையும் அது தடுமாறிக்கொண்டிருக்கு. ஆனால் இந்தியாவை நினைக்கிற மாதிரி இலங்கை அரசாங்கம் இந்தியாவோட நிற்க போகிறதும் இல்லை, தமிழ் மக்களுக்கு இந்தியாவால் எந்த விடிவு வர போகிறதும் இல்லை. இதை உணர்ந்து கொள்ளணும் சுமந்திரன், இந்த ஜனநாயக தேசிய கூட்டமைப்பு, இந்த பொன்னம்பலம், இந்த ராமநாதன் போன்றவர் உணர்ந்து கொள்ளணும். இந்த அரசாங்கமாவது இந்த தமிழ் மக்களுக்கு ஏதாவது செய்ய நினைக்க அதை நீங்கள் குழப்பாமல் இருந்தாலே அது பெரிய விஷயம். நன்றி, வணக்கம். போமஸ்துதி.